வன்னியர் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக உத்தேச நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய கால்கோள் விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற வன்னியர் கல்வி அறக்கட்டளையினுடைய தலைவர் எனது அன்புக்குரிய சகோதரர் டாக்டர் அன்புமணி அவர்களே, இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கின்ற நம்முடைய இனமான காவலர், இடஒதுக்கீட்டினுடைய நாயகர், சமூக நீதி காவலர் அன்புக்குரிய டாக்டர் ஐயா அவர்களே, நிகர்நிலை பல்கலைக்கழகத்தை தொடங்கி வைத்த அன்புக்குரிய அம்மையார் அவர்களே, முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் பெருமக்களே, இந்நாள் நாடாளுமன்ற சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் பெருமக்களே, நீதி அரசர்களே, அன்புக்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்டிருக்கின்ற உங்களையெல்லாம் மாநில வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர், சட்டப்பேரவை உறுப்பினர் குரு அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த முயற்சிகள் குறித்தும் விவரமாக எடுத்து சொல்லி, மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் இதற்கு எவ்வாறெல்லாம் உதவிட முடியும் என்று எடுத்து காட்டி உங்கள் அனைவருடைய நல்ல ஒத்துழைப்பை வேண்டி பேசி அமர்ந்திருக்கின்றார்கள்.
நேரத்தின் அருமை கருதி நான் ஒன்றும் அதிகமாக பேச தேவையில்லை. ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகத்தினுடைய கொள்கை வழியிலே நின்று பெரியாருடைய எண்ணத்தை, அண்ணாவுடைய லட்சியத்தை, என்னுடைய தலைவர் கலைஞருடைய விருப்பத்தை, நோக்கத்தை இந்த சமுதாய மக்கள் பெற்று பயன்பெற வேண்டும் என்பதற்காக எந்த இடத்திலும் யாருக்கு அஞ்சாமல் என்னுடைய கருத்தை எடுத்து வைத்து பழக்கப்பட்டவன். அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி காவலர் ஐயா டாக்டர் மீது எனக்கு ஒரு பற்றும் பாசமும் உண்டு. அவர் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக மக்கள் மன்றத்துக்கு வந்தபோது அவர்தான் சரியானவராக இருக்க முடியும், அவரை விடாமல் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கருதியவன் நான். அந்த எண்ணத்தை இன்று முழு நிலாவாக நிறைவேற்றி கொண்டிருப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இது வன்னியர் கல்வி அறக்கட்டளை சார்பாக ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகம் தொடங்கி பல்வேறு தொழில் கல்விகள், அதை போல கல்லூரிகள், அதை போல பயிற்சிகள் நடைபெறுவதற்கான பல்கலைக்கழகமாக இது எதிர்காலத்திலே உருவானாலும் இப்பொழுது உருவாக்கக்கூடிய தொடக்க காலத்தில் இருந்து இது ஏதோ வன்னியர்களுக்கு மட்டும்தான் இந்த கல்வி நிறுவனம் பயன்படும் என்று யாரும் கருத வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை விதிமுறைகள் அப்படி இருந்தாலும் நம்முடைய இனமான காவலர் டாக்டர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்ளுவேன். இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே தரக்கூடிய பயிற்சியாக இருந்தாலும் தொழில் கல்வியாக இருந்தாலும் அதில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சில ஒதுக்கீடுகளை வழங்கி அவர்களையும் கை தூக்கி விடுகின்ற அந்த பணியை இப்பொழுது நீங்கள் செய்து வருவதைப் போல இந்த கல்வியின் மூலம் அவர்களுக்கும் பயன்படக்கூடிய வகையிலே நீங்கள் இதற்கான விதிமுறைகளை வகுத்து அவர்களுக்கும் தர வேண்டும். அதுதான் சமூக நீதியாக இருக்க முடியும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு மனதார உண்டு. அதை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று மட்டுமல்லாமல் இன்னும் கூட சொல்ல போனால் பொருளாதாரத்தில் மிகவும் நலிந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களே கூட அதற்கென்று ஒரு சதவிகித இடஒதுக்கீட்டை இந்த பல்கலைக்கழகத்தின் மூலம் தந்து அப்படிப்பட்டவர்களையும் கை தூக்கி விடுவதற்குத்தான் தமிழகத்திலே டாக்டர் அவர்கள் பிறந்தார், வளர்ந்தார், இன்றைக்கு இந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்கியிருக்கிறார் என்ற பெருமையை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று என்னுடைய எண்ணத்தை, என்னுடைய தலைவர் கலைஞருடைய விருப்பத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டுகோளாக வைத்து, என்னுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நண்பர்கள், அதை போல வன்னியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பே என்னிடத்தில் சில வேண்டுகோளை எல்லாம் வைத்தார்கள். அந்த வேண்டுகோளை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். இந்த பல்கலைக்கழகம் இங்கு நண்பர்கள் எடுத்துக்காட்டியதைப் போல அடுத்த ஆண்டு பல கட்டிடங்களாக, பல பிரிவு தொழில் கல்லூரிகளாக, தொழில் பயிற்சி நிலையங்களாக உருவாக்குவதற்கு என்னுடைய சிறு உதவியாக இந்த மேடையில் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை நம்முடைய டாக்டர் அவர்களிடத்திலே வழங்கி, இது விரைவிலே வளரும், இந்த முயற்சியிலே நம்முடைய டாக்டரும் அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவார்கள். தமிழகத்திலே இருந்து இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்ற அந்த உறுதியை தந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.